அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி எஸ்வி வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஷோரூமில் இப்போ இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஹோண்டா சிட்டியில் இது டீசல் வேரியண்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹோண்டா சிட்டியோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க, ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உங்க ஃபேமிலியோட டிராவல் பண்ண ஒரு நல்ல காரா தேடுறீங்களா? ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில செலிரியோங்க விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. கிலோமீட்டர்னு பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. Fuel petrol. இதோட ஃபீச்சர்ஸ் என்ன வந்துரும் பாத்தீங்கன்னா A C, power steering, power window, ரெண்டு ஏர் பேக்கு, டச் ஸ்கிரீன் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். வண்டியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலயுமே டென்ட்டோ கிராச்சு எதுவுமே இல்லைங்க. வண்டி கஸ்டமர் ரொம்ப நீட்டாவே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. இதோட கஸ்டமர் இது பிரைஸ் கோட் பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. அது நேர்ல வாங்க, உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நான் எடுத்து தரேன். நம்ம ஆபீஸ் பாத்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் ஈரோட்ல இருக்குதுங்க. மேல என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்க. வாங்க வந்து வண்டியை பாருங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபது ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒரு காம்பாக்டான வண்டி பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹை கைஸ், ஈரோடு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா ரெனால்ட் குவிட் தான் பார்க்க போறோம். குவிட்ல தௌசண்ட் சிசி வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Features என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டயர் நல்லா இருக்கும், ஏபிஎஸ் வந்துரும், டியூஎல் ஏர் பேக் வந்துரும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துரும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, உங்களுக்கு டோர் வைஸ்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஸோ வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் உங்களுக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ரூபாய் எடுத்துவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக் ரோட்ல வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. மேலும் நம்மளோட கார் வீடியோஸ் நீங்க அப் டு டேட் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ எமோஷன் அந்த வெஹிக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க.
இந்த வெஹிக்கிளோட பாடி கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. சீட் கவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ரெண்டுங்க. காங்கேயம் ரெஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஹேட்ச்பேக்லேயே ஒரு பக்காவான வெஹிக்கிளுங்க இது. இந்த வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு வந்து நாலு விண்டோவுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ தான், பவர் ஸ்டேரிங் தான். உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துடும், ரிவர்ஸ் கேமரா சென்சார் வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜாய் கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரை வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பாத்தீங்கன்னா டீசலு. உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு மூன்றரை லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டி நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஹை கைஸ், இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்பவே டிமாண்டான வெஹிக்கிள் தான் பார்க்க போறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த இயர் மாடல்லாம் ரொம்பவே டிமாண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா engine build quality, body build ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Insurance பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு. இது ஜெட்டக்ஸ் சைக்கிள்னால டாப் எண்ட் ஏரியானால உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும், அலாய்வில் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. அப்புறம் கட் மேட் போட்டிருக்காங்க. நாலு வீலுமே அலாய்வில், டயர்ஸ் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. பாடி லைன் அவ்வளோ தெளிவா இருக்கும். ஒரு சின்ன டென்ட் அண்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நீங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா இந்த வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் ரோடு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணிடுவோம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது.
லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள், வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்றோம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கைஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது Mahindra X U V three hundred W eight top மாடலுங்க. சன்ரூப் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா டீசல். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஏழு அறுபது ஐடி வேல்யூங்க. எண்பதாயிரம் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எழுபது கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஓனர் கண்டிஷன் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபீஸ்டாங்க, டைட்டானியம் வேரியண்ட்டு, டாப் மாடலுங்க. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடல், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், அலாய் வீல் வந்துருங்க, டூவல் ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வெஹிக்கிள் நல்லா தெளிவாகவே இருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், ஸ்விஃப்ட்டு நல்லா லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. ஸ்விஃப்ட்டுங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். மூணு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விண்டோ பவர் விண்டோங்க, ஃப்ரண்ட் ரெண்டுமே. உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டுங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ. வெஹிக்கிள் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இன்டீரியர் நல்லா இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.